அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சமூகத்தில் நீ காத்திருந்து அவருடைய வழிகளை நீ கை கொள்வாயாக. நீ சகலத்தையும் சுதந்தரித்துக் கொள்வாய், நீ ஜெயம் எடுப்பாய். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உனக்கு ஜெயம் கொடுத்து உன்னை சகலத்தை சுதந்தரித்துக் கொள்ள செய்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமா நபலகத ரிஹந்து லிமனகத ரபோஷப லகுந்து ரிஹாலத ரபோ தியாலத ரமோஷப லகுந்து நீம நகாலத லபோஷப லகுந்து நீ மனகதலபா ரியாலத ரபோஷபால ஹந்து நீமி நிகாலத ரியா கபோ ரபல ஹந்து நீம நகதலபோ தீம நகாலத லபோஷப லகுந்து ரிமனகுது ரிஹாலத ரியாது ரிமனகதலபோ ரிமாக்கபோ ரபல ஹாது ரிஹந்து நீ மனது ரிஹலத ரபோஷப லகுந்தன மனகதலபோ தீம நகாலத லபோஷப லகுந்து நீ மனகுது ரிஹலத ரபோஷப லகுந்து நீ மனகதலபோ. என் சமூகத்தில் அமர்ந்திருந்து எனக்கு காத்திருந்து நானே தேவன் என்று நீ அறிந்து கொள்ளுவாயாக. ரீம நகலதரபோ கமனகதரபோ, எனக்கு காத்திருப்பாயாக, திடமனதா இருப்பாயாக. ரீம நகாலத ரிஹந்து ரீமனகதலபோ, என்னுடைய வழிகளை நீ கை கொள்வாயாக. ரீம நகாலத ரிஷகப ரகுந்து ரிமனகதலபோ ரீபலகாத ரிஹந்து நீமனகதலபோ. உன்னை பொல்லாதவர்களின் கைக்கும் பலவந்தரின் கைக்கும் தப்புவித்து நீங்களாக்கி விடுவிப்பேன். நீம நகாலத ரீகபார ஹந்து ரீம நகதலபோ. உன்னை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். ரீமா கபோ ரபலகாலது ரீஷகாபர ஹந்து மனகதலவோ. எனக்கு காத்திருப்பாயாக, என் சமூகத்தில் தரித்திருப்பாயாக. ரீம நகாலத ரிஹந்துரி மனகதரபோ. என் பாதத்தில் என் பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொள்வாயாக. ரீமா கபரகதரபோ ரீம நகாலத ரிஹந்துரி மனகதலபோ. நானே தேவன் என்று அறிந்து கொள்வாய். ரீமா கபோ ரகலது ரிஹாந்தனமோ. கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து நீ உயர எழும்புவாய். ரீமா கபோ ரிஹிலி ஹந்தரபோ. நீ ஜெயம் கொள்வாய். ரீமி நிகாலத ரிஹந்துரி மனகதரபோ. நீ சகலத்தையும் சுதந்தரித்துக் கொள்வாய். அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சமூகத்தில், அவருடைய பாதத்தில், அவருடைய பிரசன்னத்தில் தரித்திருப்பாயாக. தேவனுக்கு நீ காத்திருப்பாயாக. தேவ பாதத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொள்வாயாக. தேவனுடைய வழிகளை நீ கை கொள்வாயாக. உன்னை பொல்லாதவர்களின் கைக்கும் கைக்கும் நீ பயப்படுகிற பலவந்தரின் கைக்கும் உன்னை தப்புவித்து அவர் நீங்களாக்கி உன்னை விடுவிப்பேன் என்கிறார். உன்னை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவேன் என்கிறார். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய்.
தேவ சமூகத்தில் தரித்திருப்பாயாக, திடமனதா இருப்பாயாக. நீ கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து நீ உயர எழும்புவாய். நீ சகலத்தை சுதந்தரித்துக் கொள்ளுவாய். நீ ஜெயம் கொள்வாய். பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வாய். இதோ அந்த ராஜ்யத்தை உனக்கு அருளும்படியாய், அவரோடு கூட உன்னை சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ நம் தேவன் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க ஆயத்தமாய் இருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து, உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து, உம்முடைய பிரசன்னத்தில் தரித்திருந்து, உமக்கு காத்திருந்து உம்முடைய வழிகளை கை கொள்ளுகிற உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே, சகலத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கிறவரே, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள செய்கிறவரே, அந்த ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளும்படியாய் உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாலத ரபோஷபா லகுந்த ரபாலகத ரியாக்கது ரீபலகாலத ரபோது நீமனகாலத லபோ தீஹந்தலகாது நமாக்கப ரபலகது ரீகலத ரபோஷப லகுந்து நிஹனத நமோ தீம நகாலத லபோக்கமன புதுரிகலத ரபோஷப லகுந்து நிஹலத நமாக்கதி நீம நகலத ரபோ ரிமாக்கபோ ரபலகத ரிஹந்து ரிமனகுது ரிஹலத ரபோஷப லகுந்து நீம நகாலத ரியாந்து ரிமனகத லபோ ரிமாக்கபோ ரபலகத ரியாந்து ரிமனகத லபோ ரிமாக்கபரகலத ரிஷகப லகோ துரிஹந்து நிமனகாலத ரிஹந்தனமோ தீமானகத ரபோ ஷபாலஹந்து நிமனகத லபோ ரிமாக்கபோ ரபிலிஹந்து ரிமனகுது ரிஹாலத ரபோ ரிமாக்கபோ ரபலஹந்து நிமனகத லபோ ரிமாக்கபரகலத ரிஹந்து ரிமனகத லபோ ரீமினிகாலத ரிகமனகுந்து ரீமனகாலத ரபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை பொல்லாதவன் கைக்கும் பலவந்தரன் கைக்கும் நீங்களாக்கி தப்புவித்து விடுவிக்கிறவரே. ரீமாக்கபோ ரபலுகுது ரிஹாந்தனமோ தீமாக்கபரகலதரபோ. உம்முடைய பிள்ளைகளை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறவரே. ரீமாக்கபோ ரகலத ரிஹாந்துரி மனகதரபோ. உம்முடைய பிள்ளைகள் மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதராக்கி பதருக்கு ஒப்பாக்கிவிட செய்கிறவரே. ரீமாக்கபோ ரகிலிதி ரிஹாந்து ரிமனகதலபோ ரீமாக்கபரகலத ரிஹந்து ரிமனகதலபோ. கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உம்முடைய பிள்ளைகளை உயர உயர எழும்ப செய்கிறவரே. தீமாக்கபோ ரகலுது ரீகந்தர மானகதரபோ. உம்முடைய பிள்ளைகள் சகலத்தையும் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கிறவரே. ரீமாக்கபா ரஹந்துரி மனகதலபோ ஷபலகதரபோ ரியாலது ரீ மேக்கபரகதரபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீகபாரகதலபோ ஷபலகதரபோ. உம்முடைய பிள்ளைகள் சகலத்திலும் ஜெயத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும்படியாய் ஆவலா இருக்கிறவரே. ரீமி நீகலகாலதரி ஹந்து ரீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்கிறவரே.
நீமனகால ரீக்கபார கந்துரி மனகதலபோ தீபாக்கப ரமனக துரி கலதரபோ தீகலகானத நிஷகப ருகந்தலகாது நீமி நிகாலதர போஷப லகுந்து நிமனகதலபோ. உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறவர்களாய், உம்முடைய சமூகத்தில் தரித்திருக்கிறவர்களாய், உமக்கே காத்திருக்கிறவர்களாய், ரீம நகாலத ரிஹந்து ரீம நகதலபோ திடமனதாய் இருக்கிறவர்களாய் அப்பா உம்முடைய பிரசனத்தில் அமர்ந்திருந்து நீரே தேவன் என்று, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக சகலத்தையும் யாவையும் செய்கிற தேவன் என்று கண்டு கொள்ளுகிறவர்களாய் ரீமாக்கபோ ரபலகந்து ரிமனகதலபோ ரீம நகாலத ரஹந்து ரிமனகதலபோ ஷமானகதலபோ ரீமனகாலத ரிஹந்து ரிமனகதரபோ கம நகுதுரியாலதரபோ. உமக்கே காத்திருந்து உம்முடைய வழிகளையே கை கொள்கிறவர்களாய் உம்முடைய வருகை மட்டும் உம்முடைய பிள்ளைகள் காணப்பட கிருபை செய்வீராக தகப்பனே. ரீம நகாலதல போக்கம நகது ரிகலதர போஷப லகுந்து நிமனகதலபோ ரீமாக்க வரகலத ரிஹந்து ரீமனகதரபோ. உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில போராடி கொண்டே இருக்கிற மறைமுகமாக கிரியை செய்கிற எல்லா வஞ்சிக்கிற ஆவின் கிரியைகள், பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இப்பொழுது முற்றிலுமாய் முறியடிக்கப்பட்டு கொண்டிருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். தீம நகாலதர போஷப லகுந்து ரீம நகலதரபோ ரீமாக்க வரகலத ரிஹந்து ரீம நகதலபோ ரீம நகாலத ரிஷகம நகது ரீமலகதர போஷம நகுந்து ரீம நகதலபோ. உமக்கே காத்திருந்து ராஜா, உம்முடைய வழிகளையே கை கொண்டு ராஜா அப்பா சகலத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாய் உம்முடைய பிள்ளைகள் காணப்பட போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், தீங்குகள், ஆபத்துகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, மனதுருக்கம் உள்ள தேவனே அப்பா, சகல பாதிப்புகளுக்கும் நீங்களாக்கி காத்து கொள்ளுங்கப்பா. இந்த தகப்பனே, இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளும் பயங்கரங்களும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் தகப்பனே. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக, குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்முடைய வெளிச்சத்தாலே திறக்கப்படுவதாக. அடிமைத்தனத்துக்குள்ள தகப்பனே, பாதாளத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற அப்பா ஒவ்வொரு ஆத்மாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாவதாக. சகல விதமான சிறையிருப்புகள், சகல விதமான அடிமைத்தனங்கள், சகல விதமான கட்டுகள் இருந்து தகப்பனே ஹல்லேலூயா ஒரு விடுதலை, ஒரு மெய்யான ஒரு விடுதலை, ஒரு நிரந்தர ஒரு விடுதலை தகப்பனே அப்பா. சகல சிறையிருப்புகளும் மாறி தகப்பனே, பாதாளத்துக்கும் அப்பா நரகத்துக்கும் நீங்களாக்கி தகப்பனே ஒவ்வொரு ஆத்மாக்களை தகப்பனே உம்மாலே அவர்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே, ஒரு உயிர் மீட்சி உண்டாகட்டும் ராஜா. உம்முடைய வருகையில தகப்பனே, இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே ராஜா. ஒருவர் கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனே, ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனே, பா, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொண்டு ராஜா உம்முடைய வருகையில் உம்மை உம்மை சந்திக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆயத்தமாக இருக்கேன். தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.